ஐயோ, என்னுடைய தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கூட நல்ல சாப்பாடு போடுறாரு எங்கள் அப்பா. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல தகப்பனை சார்ந்து கொள்வதற்கு பதிலாக என்னுடைய பணத்தை நான் சார்ந்து கொண்டேனே, என் அப்பாவுடைய சொத்தை சார்ந்து கொண்டேனே என்று சொல்லி வேதனையோடு கூட திரும்பி வருகிறான். திரும்பி வரும்போது என்ன சொல்லிட்டு வரான்? நான் அப்பா கிட்ட போவேன், அப்பா கிட்ட போய் சொல்லுவேன், என்ன பிள்ளைன்னு வைக்காதீங்க, வேலைக்காரன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி வைப்பாரு? என்னதான் இருந்தாலும் நீ டில்லிக்கே ராஜாவானாலும் உங்கள் அப்பாவுக்கு நீ பிள்ளை தான். ஹல்லேலூயா. நீ துபாய்க்கே பெரிய சேக்கானா கூட உங்கள் அப்பா யார் தான்? உங்கள் அப்பா கிராமத்தில் இருக்கிற உங்கள் அப்பா பேரை தான் நீ சொல்லணும். ஹல்லேலூயா. பேரை மாற்ற முடியுமா? இன்சியில் மாற்றவே முடியாது. ஒரு இடத்துல போய் கையெழுத்து போட்டோம், பேர் எழுதணும். அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்கள் மொட்டை எழுதிருக்கீங்க? அப்போ என்ன பண்ணுவேன், உங்கள் அப்பா பேர் எழுத மாட்டீங்களா ஏங்க அப்படின்னு? அப்புறம் யோசித்தோம், ஓ அதுலேருந்து எங்கள் அப்பா பேரை இன்சியில் போட்டு தான் எழுதுறது. ஹல்லேலூயா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. அவர் கேட்டார், உங்களுக்கு இன்சியல் இல்லையான்னு கேட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்?